அனைவருக்கும் வணக்கம். இன்றைக்கி நம்ம சேனலில் எட்டாம் வகுப்பு அறிவியலில் முக்கியமான கேள்விகளை பார்க்கலாம். ஃபஸ்ட்டு முதல் பாடம் அளவீட்டியல். காட்சிப்படுத்துதலின் அடிப்படையில் அமைந்த கடிகாரங்களின் பெயர்களை கூறுக. அடுத்து அளவீடு என்றால் என்ன? வெப்பநிலையை அளவிட பயன்படும் அலகுகளை கூறுக. ரொம்ப ரொம்ப முக்கியமான ஒரு கேள்வி. அடுத்து மின்னோட்டம் என்றால் என்ன? மோல் வரையறு. அடுத்து இந்த லெசனில் இந்த பிக் கொஸ்டின் கண்டிப்பாக வர்றதுக்கு வாய்ப்பு இருக்குது. அடிப்படை அளவுகளை அவற்றின் அலகுகளுடன் பட்டியலிடுக. அதுக்கு அடுத்தது பாடம் 2 விசையும் அழுத்தமும். திரவ அழுத்தத்தை அளவிட உதவும் இரு கருவிகளின் பெயர்களை கூறுக. ஒரு அளிமண்டல அழுத்தம் வரையறு. அடுத்து மூன்றாவது கேள்வி, எண்ணெய் மற்றும் தேன் இவற்றுள் எது அதிக பாகுநிலை கொண்டது, எது ஏன்? அடுத்து நான்காவது கேள்வி, பாஸ்கல் விதியை கூறுக. முக்கியமான ஒரு கேள்வி. அதுக்கு அடுத்தது ஐந்தாவது கேள்வி, உராய்வை வரையறு. அன்றாட வாழ்வில் உராய்வின் பயன்பாடுகள் 2 கூறுக. ஆறாவது கேள்வி, உராய்வின் பல்வேறு வகைகளை எடுத்துக்காட்டுடன் விளக்குக. ஏழாவது ரொம்ப முக்கியமான கேள்வி, ஆழத்தை சார்ந்து அழுத்தம் அதிகரிக்கிறது என்பதை நிரூபிக்கும் சோதனையை விளக்குக. அதுக்கப்புறம் மூன்றாம் பாடத்தில் ஒளியியல், குவிய தொலைவு வரையறு, குழியாடி மற்றும் குவியாடியின் பயன்கள் முக்கியமான ஒரு கேள்வி. பெரிஸ்கோப் செயல்படும் விதம் முக்கியமான ஒரு கேள்வி. நிறப்பிரிகை என்றால் என்ன விவரி. அடுத்து இந்த கணக்கு கண்டிப்பாக வர்றதுக்கு வாய்ப்பு இருக்குது. இரண்டு சமதள ஆடிகளுக்கிடையே கோணம் 45 டிகிரியில் தோன்றும் பிம்பங்களின் எண்ணிக்கையினை கூறுக. அதுக்கு அடுத்தது பாடம் 4 வெப்பம். வெப்பாற்றலின் விளைவுகள் யாவை? வெப்பம் கடத்தப்படும் முறைகள் யாவை? வெப்ப கடத்தல் என்றால் என்ன? ஒரு கலோரி வரையறு. அடுத்து டீட்டெயில் பார்த்தீங்கன்னா கலோரி மீட்டர் வேலை செய்யும் விதம் தெளிவான படத்துடன் விவரி. அதுக்கப்புறம் ஐந்தாம் பாடத்தில் மின்சுற்று என்றால் என்ன? மின்முலாம் பூசுதல் என்றால் என்ன? சில எடுத்துக்காட்டுகள் தருக. நிலை மின்காட்டி என்றால் என்ன? அது செயல்படும் முறையை விளக்குக. தொடர் மற்றும் பக்க இணைப்பு சுற்றை விளக்குக. இது ரெண்டும் டீட்டெயிலில் கேட்க வாய்ப்பு இருக்குது. அதுக்கடுத்து ஆறாம் பாடத்தில் ஒளியியல், மீயொலி என்றால் என்ன? இசைக்கும் இரைச்சலுக்கும் இடையில் இரண்டு வேறுபாடுகளை தருக. ஒலி மாசுபாட்டின் விளைவுகள் யாவை? ஒலி வெற்றிடத்தின் வழியாக பரவ முடியும் என்பதனை ஒரு சோதனை மூலம் விவரி. அதுக்கடுத்து இது ஒரு முக்கியமான டீட்டெயில், ஒலி மாசுபாட்டின் விளைவுகள் குறித்து என்ன நடவடிக்கை எடுக்க வேண்டும்? குறைக்க. அடுத்து ஏழாம் பாடத்தில் காந்தப்புலம் வரையறு, செயற்கை காந்தம் என்றால் என்ன? எடுத்துக்காட்டு தருக. இயற்கை மற்றும் செயற்கை காந்தங்களை வேறுபடுத்துக. அடுத்து ரொம்ப முக்கியமான ஒரு டீட்டெயில், காந்தத்தின் அன்றாட வாழ்வின் பயன்களை பட்டியலிடுக. டீட்டெயிலில் வர வாய்ப்பு இருக்குது. அடுத்து புவியானது மிகப்பெரிய சட்டகாந்தம் ஏன்? காரணம் தருக.
அடுத்து எட்டாவது பாடம் அண்டம் மற்றும் விண்வெளி அறிவியல். வான்பொருட்கள் என்றால் என்ன? ரொம்ப முக்கியமான ஒரு கேள்வி. நாசாவில் பணியாற்றிய சில இந்தியர்களின் பெயர்களை கூறுக. சந்திராயன் சாதனைகள் முக்கியமான கேள்வி. விண்மீன் திரள் வரையறு. அதுக்கடுத்து ஒன்பதாம் பாடத்தில் பின்வரும் தனிமங்களின் குறியீடுகளை எழுதுக. ஆக்சிஜன் ஓ, தங்கம் ஏயு, அது மாதிரி எழுதணும், முக்கியமானது. ஏன் ஆலய மணிகளில் உலோகங்கள் செய்யப்படுகின்றன? திரவ நிலையில் ஏதேனும் 3 சேர்மங்களை கூறுக. உலோகம் அலோகம் இது வந்து டீட்டெயிலில் கேட்பாங்க. பின்வரும் குறியீடுகளால் குறிக்கப்படும் தனிமங்களின் பெயர்களை எழுதுக. இந்த ரெண்டு கொஸ்டினும் டீட்டெயிலில் வர்றதுக்கு வாய்ப்பு இருக்குது, பார்த்துங்க. அதுக்கு அடுத்த கேள்வி, ஏதேனும் 6 அலோகங்களின் பெயர்களையும் அவற்றின் குறியீடுகளையும் எழுதுக. முக்கியமான ஒரு கேள்வி, அலங்கார நகை தயாரிப்பில் பயன்படும் உலோகங்களை கூறுக. அடுத்து 10ஆம் பாடத்தில் நம்மை சுற்றி நிகழும் மாற்றங்கள், வேதி வினை என்பதனை வரையறு, வினைவேக மாற்றம் என்பதை வரையறு, மாசுபடுதல் என்றால் என்ன, மங்குதல் என்றால் என்ன, அடுத்து வேதி வினையின் மூலம் சுற்றுச்சூழல் மீது ஏற்படும் விளைவுகளை விளக்குக. டீட்டெயிலில் வர வாய்ப்பு இருக்குது. அடுத்து 11ஆம் பாடத்தில் காற்று பாடம், ஆக்சிஜனின் இயற்பண்புகள் யாவை, உலக வெப்பமயமாதல் என்றால் என்ன, ரொம்ப ரொம்ப முக்கியமான ஒரு கேள்வி. உலர்பனி என்பதென்ன, அதன் பயன்களை எழுதுக. கீழ்காண்பவற்று கார்பன் டை ஆக்சைடு எவ்வாறு வினைபுரிகிறது, ரொம்ப முக்கியமான ஒரு கேள்வி. அதுக்கடுத்து 12ஆம் பாடம் அணு அமைப்பு, மாறா விகித விதி வரையறு, வேதி சமன்பாடு என்றால் என்ன, கீழ்காணும் சேர்மங்களின் பெயர்களை எழுதுக. CO, N2O, NO and PCl5. அடுத்து அடிக்கோடிடப்பட்டுள்ள தனிமங்களை இணைதிறன் காணுங்க. ஃபஸ்ட்டு டீட்டெயில் பாருங்கள், அது கேட்க வாய்ப்பு இருக்குது. டீட்டெயில் 1. அது மாதிரி அதுக்கடுத்து கீழ்காணும் சமன்பாடுகளை சமன் செய்க. இந்த கொஸ்டின் வர வாய்ப்புகள் அதிகம். இந்த ரெண்டு டீட்டெயிலும் இதுவும் அப்புறம் இணைதிறன் காண்க, இந்த ரெண்டு டீட்டெயிலும் வர வாய்ப்புகள் அதிகம். அதுக்கப்புறம் 13ஆம் பாடம் நீர், காரணம் கூறுக. நீர் ஒரு சர்வை கரப்பான், முக்கியமான கேள்வி. காரணம் கூறுக. கடல் நீர் குடிப்பதற்கு உகந்த நீர் அல்ல. நீரின் கடினத்தன்மையை நீக்கும் முறைகள் யாவை? அடுத்து டீட்டெயிலில் பல்வேறு நிலைகளில் நீர் மாசுபடுதலை விளக்குக. அடுத்து அமிலங்கள் காரங்கள், 14ஆம் பாடம் அமிலங்களை ஏது, 4 இயற்பியல் பண்புகளை எழுதுக. அமிலங்கள் காரங்களுக்கு இடையேயான வேற்றுமைகளை அவை வேறுபடுத்துக. ரொம்ப ரொம்ப முக்கியமான கேள்வி. நடுநிலையாக்கல் வினை என்றால் என்ன? அடுத்து டீட்டெயில் பார்த்தீங்கன்னா இதில் ஏதாவது ஒரு டீட்டெயில் வர வாய்ப்பு இருக்குது. அமிலங்களின் பயன்கள் அல்லது காரங்களின் பயன்கள். அடுத்து 15ஆம் பாடத்தில் சிஎன்ஜி என்பதனை விரிவுபடுத்தி எழுதுக, அதன் இரு பயன்களை எழுதுக. தமிழ்நாட்டில் காற்றாலைகளை பயன்படுத்தி காற்றாற்றல் உற்பத்தி செய்யப்படும் இடங்களை எழுதுக. சூரிய ஆற்றல் எப்போது தீராத ஒரு ஆற்றல் மூலமாகும், இக்கூற்றை நியாயப்படுத்துக. அடுத்து டீட்டெயில் பார்த்தீங்கன்னா நிலக்கரியின் பல்வேறு வகைகளை பற்றி விளக்குக. இது ஒரு டீட்டெயில், விரிவான விடையிலே. அடுத்து சங்கிலி தொடராக்கம் என்றால் என்ன, 2 மார்க்கில் வர வாய்ப்பு இருக்குது. அடுத்து 11ஆம் பாடத்தில் இந்த ரெண்டு கொஸ்டினை சொல்ல மறந்துட்டேன். கீழ்காண்பவற்றுள் கார்பன் டை ஆக்சைடு எவ்வாறு வினைபுரிகிறது? பொட்டாசியம், சுண்ணாம்பு நீர், சோடியம் ஹைட்ராக்சைடு. ரொம்ப ரொம்ப முக்கியமான ஒரு கேள்வி. அமில மழையின் விளைவுகளை அதை அவை எவ்வாறு தடுக்கலாம்?
அதுக்கப்புறம் 16ஆம் பாடம் தடுப்பூசி போடுவதன் மூலம் எந்த நோயை தடுக்கலாம்? எதிர் உயிர்கொல்லி என்றால் என்ன? வடிவத்தின் அடிப்படையில் 4 வகையான பாக்டீரியாக்களின் பெயர்களை எழுதுக. விவசாயத்தில் நுண்ணுயிர்கள் அத்தியாவசியமானவை ஏன்? நோய்க்கிருமிகள் என்றால் என்ன? ரொம்ப முக்கியமான ஒரு கேள்வி. பாக்டீரியாவின் அமைப்பு மற்றும் அதனை பற்றி சிறு குறிப்பு எழுதுக. அடுத்து மருத்துவத்துறையில் நுண்ணுயிரிகள் எவ்வாறு பயன்படுகின்றன? அப்புறம் 17ஆம் பாடத்தில் தாவர உலகம், தாலஸ் வரையறு, இருசொல் பெயரிடும் முறை என்பது என்ன? எடுத்துக்காட்டு தருக. அதுக்கு அடுத்த கேள்வி, பாசிகளுக்கும் பூஞ்சைகளுக்கும் உள்ள வேறுபாடுகளை எழுதுக. டெரிட்டோபைட்டுகளின் ஏதேனும் 4 பண்புகளை எழுதுக. ஜிம்னோஸ்பம் ஆஞ்சியோஸ்பம்களை வேறுபடுத்துக. அடுத்து இந்த 2 டீட்டெயிலும் ரொம்ப ரொம்ப முக்கியம், நல்லா பார்த்துங்க. மருத்துவ தாவரங்களின் பெயர்களை எழுதி அவற்றின் பயன்களை விவரி. இருவித்திலை மற்றும் ஒருவிதிலை தாவரங்களின் 5 வேறுபாடுகளை எழுதுக. விரிவான விடையில் வர வாய்ப்பு இருக்கு. அடுத்து 18ஆம் பாடத்தில் உயிரினங்களின் ஒருங்கமைவு, செல் மாறுபாடு அடைதல் என்றால் என்ன? வெவ்வேறு வகையான திசுக்களை வகைப்படுத்துக. வளர்ச்சிதை மாற்றம் வரையறு, காற்றுள்ள சுவாசம் காற்றில்லா சுவாசம் வேறுபாடுகள் டீட்டெயிலில் வர வாய்ப்பு இருக்குது. அடுத்து ரொம்ப ரொம்ப முக்கியமான ஒரு கேள்வி, மனித கண்ணின் உள்ளமைப்பை படம் வரைந்து பாகங்களை குறி. அப்புறம் உட்சுவாசம் மற்றும் வெளி சுவாசம் வேறுபடுத்துக. அடுத்து 19ஆம் பாடத்தில் எலும்புக்கூடு என்றால் என்ன, கிரானியம் என்றால் என்ன, வேறுபடுத்துக. இயக்கம் மற்றும் இடம்பெயர்தல் லாஸ்ட் இயர் கேட்டிருந்தாங்க. அதுக்கப்புறம் பறவைகளின் எலும்புக்கூடு எவ்வாறு பறப்பதற்கு ஏற்றதாக உள்ளது, மனித உடலின் எலும்புக்கூட்டின் செயல்பாடுகள் டீட்டெயிலில் வர வாய்ப்பு இருக்குது. அப்புறம் மூட்டுகளின் வகைகளை கூறுக, ஒவ்வொன்றுக்கும் ஒரு எடுத்துக்காட்டு தருக, இதுவும் டீட்டெயிலில் வர வாய்ப்பு இருக்குது. அடுத்து வளரிளம் பருவமடைதல், வளரிள பருவம் என்றால் என்ன? அடுத்து முக்கியமான 2 மார்க், பருவமடைதலின் போது ஏற்படும் மாற்றங்களை பட்டியலிடுக. கருவுறுதல் என்றால் என்ன, பூப்படைதல் பற்றி குறிப்பு வரைக. அடுத்து டீட்டெயிலில் வளரிளம் பருவத்தில் ஆண்கள் மற்றும் பெண்களில் ஏற்படும் உடல் ரீதியான மாற்றங்கள் யாவை? அடுத்து வளரிளம் பருவத்தில் ஊட்டச்சத்து தேவைகள் பற்றி சுருக்கமாக விளக்குக. அடுத்து 21ஆம் பாடம் முக்கியமான ஒரு பாடம், பயிர் பெருக்கம் மற்றும் மேலாண்மை, உழுதல் வரையறு, விதைத்தலின் வகைகளை பட்டியலிடுக. பயிர் சுழற்சி என்றால் என்ன, பசுந்தழை உரம் என்றால் என்ன, நீர்ப்பாசன முறைகளை பற்றி விளக்குக. அடுத்து பாடம் 22 தாவரங்கள் மற்றும் விலங்குகளை பாதுகாத்தல், புவி வெப்பமடைதல் என்றால் என்ன? இந்த பாடம் வந்து காற்று பாடத்தில் கூட படிச்சுக்கிட்டா ஓகே தான், ரொம்ப முக்கியமான ஒரு கேள்வி. அழிந்து போன உயிரினங்களுக்கு சில எடுத்துக்காட்டு தருக. அப்படி இல்லைன்னா அழியும் தருவாயில் உள்ள 2 விலங்குகளின் பெயர்களை கூறுக. அடுத்து IUCN என்றால் என்ன? அதுக்கப்புறம் திசு வளர்ப்பு என்றால் என்ன? இதெல்லாம் 2 மார்க் கொஸ்டினில் வர வாய்ப்பு இருக்குது. அதுக்கப்புறம் சிவப்பு தரவு புத்தகத்தின் நன்மைகளை எழுதுக. அடுத்து டீட்டெயிலில் வர வாய்ப்பு இருக்குது. காடழிப்பு என்றால் என்ன, காடழிப்புக்கான காரணங்கள் மற்றும் அவற்றின் விளைவுகளை விளக்குக. அடுத்து ப்ளூ கிராஸ் பற்றி குறிப்பு வரைக. இதுவும் டீட்டெயிலில் வர வாய்ப்பு இருக்குது. இது போன்ற வினாத்தாள்களை பார்க்குறதுக்கு என்னுடைய சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிங்க. உங்களுடைய நண்பர்களுக்கும் மாணவர்களுக்கும் ஷேர் பண்ணிங்க. Thank you.